Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேஷ் காந்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து சேல்ஸுக்கு தேவைப்படுற ஐந்து முக்கிய குறிப்புகள்னு எடுத்துக்கோங்க. Five tips for sales person. இது சேல்ஸ் பர்சனாக இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இந்த அஞ்சு விஷயத்தை நீங்கள் எப்போவுமே ஃபாலோ பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன், ஆக்சுவலாக ட்ரேடிங்கில் இருக்கேன், ஸோ பார்த்துக்கிட்டே பேச வேண்டியதாக இருக்குது. ஃபைன். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் கஸ்டமரோட தேவை என்னங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை மட்டும் பேசுங்க, அதை மட்டும் சேல் பண்ணுங்கள். அதை மீறி அவங்கள கன்வர்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிஸ் ஆகிடும். ஏன் அப்படி மிஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மக்கள் முதல்ல முட்டாளுன்னு நம்ம நினச்சோன்னா அது மிகப்பெரிய தப்பு. அவங்களுக்கு எது தேவைங்கிறத முடிவு பண்ணிட்டு தான் அவங்க நம்ம கிட்ட வருவாங்க. இது விளம்பரத்தை பார்த்து, அதாவது ஃபேக் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்து நம்ம கிட்டேயும் வரலாம், இல்லை உண்மையிலேயே அவங்க அனலைஸ் பண்ணிட்டு வரலாம். ஆனால் அந்த இடத்துல கன்வர்ஷன் அப்படின்ட்டு வர சொல்லோ நமக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் இருக்கும். அதனால் மக்களுடைய தேவை என்ன, பையரோட தேவை என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நம்மளால் பூர்த்தி செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து சேல் பண்ணுறது முக்கியத்துவம். இதை ஃபஸ்ட்டு டிப்ஸாக எடுத்துக்கோங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு நம்ம மேலே வர வேண்டிய நம்பிக்கை, அவங்களுக்கு நம்ம மேலே கான்ஃபிடென்ட் வரணும். ஸோ அந்த நம்பிக்கையை உருவாக்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணணும்? நம்ம பேசுகிறது எதுவும் வாய் வார்த்தையாக மட்டும் இல்லாமல் டிஸ்பிளேயில், ஸ்க்ரீனாவோ இல்லை வெப்சைட்டாவோ இல்லை நியூஸாவோ, ஸோ சோஷியல் மீடியாவில் வர நியூஸாவோ இல்லை பேம்ப்ளெட்ஸ் மூலியமாக காட்டுறது அவங்களுக்கு ஒரு கொஞ்சம் நம்பிக்கையை உருவாக்கும். நம்ம ட்ரெஸ்ஸிங் கோடு கூட நம்பிக்கைக்கு ஒரு முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? மூணாவது, எப்போவுமே கம்யூனிகேஷன்ஸில் இருக்கிறது. அவங்கக்கிட்ட எப்போவுமே கான்டாக்ட்ஸ்லேயே இருக்கணும். ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. எவ்ரி ஃப்ரைடே வந்து happy weekend, every happy night, hey sweet dreams அப்படின்ட்டு வாரத்துக்கு ரெண்டு தடவையாவது அவங்களுக்கு ஒரு மெசேஜஸ் இல்லை அந்த கம்பெனி அந்த ப்ராடக்ட் ரிலேட்டடாக அனுப்பணும். வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போடுறதோ கிடையாது, தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய கம்யூனிகேஷன்ஸ் வைக்கிறது. மூணாவது பார்த்தீங்கன்னா, சாரி நாலாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்கள் ப்ராடக்ட் மேலே நம்பிக்கை வைக்கிறது. உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கணும். ஸோ ஆமாம், நான் அந்த ப்ராடக்டை சேல் பண்ண போகிறேன், எனக்கு அதில் பிடிச்சிருக்கு, அந்த ப்ராடக்டால் என்னால் சேல் பண்ண முடியும் அப்படிங்கிறது. அஞ்சாவது, விற்ற பிறகும் விற்கலைனா கூட எப்போவுமே அவங்கக்கிட்ட கம்யூனிகேஷன்ஸ்லேயே இருங்க. அதாவது ப்ராடக்ட் ரிவ்யூஸ் கேட்குறது, ப்ராடக்ட் அப்டேஷன் கொடுக்கறது, இந்த மாதிரி இந்த ப்ராடக்டில் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட்-ஆன்ஸ் கொடுத்துருக்கோன்னு சொல்கிறது. ஸோ இந்த மாதிரி ஃபாலோ அப், இந்த எனக்கு சோஷியல் மீடியாவில் ரிவ்யூஸ் கொடுங்க, ஃபீட்பேக்கு கொடுங்க அப்படின்னு கலெக்ட் பண்ணுறது உங்கள் சேல்ஸை டெவலப் பண்ணுறதுக்கு, அதாவது ரெஃபரல் மூலியமாக அடிஷ்னல் இன்கம் வரத்துக்கும் உதவியாக இருக்கும். ஸோ இந்த அஞ்சு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் சேல்ஸ் சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.